வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Nesarin Mannaவின் மூலமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே தொடர்ந்து நம்மோடு பேசி நம்மை வழி நடத்தி அவர் நேர்த்தியான பாதையில் நடத்துவாராக. இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலிருந்து 38ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். இவனே அவர்களை அங்கே இருந்து அழைத்து கொண்டு வந்து எகிப்து தேசத்திலேயும் சிவந்த சமுத்திரத்திலேயும் 40 வருஷ காலமாய் வனாந்திரத்திலேயும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் சகோதரரிலிருந்து என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக எழும்ப பண்ணுவார், அவர்களுக்கு செவி கொடுப்பீர்களாக என்று சொன்னவன் இந்த மோசேயே. சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதரோடும் நம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்திரத்திலே சபைக்குள்ளிருந்தவனும் நமக்கு கொடுக்கப்படும்படி ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் அவனே. கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல ஸ்தேவான் தனக்கு எதிராக இருந்த அந்த யூத சங்கத்துக்கு முன்பாக அவர் இஸ்ரவேல் ஜனங்கள் கோத்திரங்களுடைய வரலாறை அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட மோசேயை குறித்து அவர் சொன்ன வாக்கியங்களை தான் நம்ம தியானிக்க போகிறோம். மோசேயை குறித்து அவர் முதலாவது சொன்னது பாருங்க, 36ஆம் வசனத்துல அவர் ஒரு மோசே ஒரு விடுவிக்கிறவனாக காணப்பட்டார். ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டு கொள்ளத்தக்கதான ஒரு ஆயுதமாய் மீட்பனாக கர்த்தர் இந்த மோசேயை பயன்படுத்தினார். அநேக அற்புதங்கள் அடையாளங்களோடு தான் இந்த ஜனங்களை மோசே விடுவித்து பார்வோனிடத்திலிருந்து கொண்டு வந்தார். நம்மளுக்கு எல்லாம் தெரியும், 10 வாதைகளினால எகிப்தை கர்த்தர் வாதித்து இந்த தேவனுடைய வல்லமையை அவர் விளங்க பண்ணினார் மோசேயின் மூலமாக. அது மாத்திரமல்ல, சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து தேவனுடைய ரட்சிப்பை ஜனங்களுக்கு காண்பித்தார். அது மாத்திரமல்ல பாருங்க, வனாந்திரத்துல சாப்பாடு இல்லாத ஒரு இடத்துல ஆண்டவர் அவர்களுக்கு மன்னாவை வர்ஷிக்க பண்ணினார். தண்ணிய பாறையிலிருந்து கொடுத்தார். பகலில மேக ஸ்தம்பமாகவும் இரவில அக்கினி ஸ்தம்பமாகவும் இருந்து அவர்களை அழகாக வழி நடத்தி கொண்டு வந்தார். அப்போ மோசே தன்னுடைய சொந்த வல்லமையில அவன் செயல்படல, அவன் தேவனுடைய வல்லமையில செயல்பட்டவனாக கர்த்தருடைய ஜனங்களை மீட்டு கொண்டவனாக அவர் காணப்பட்டார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால், நாம ஆண்டவர் கையில உபயோகப்படுகிற ஒரு பாத்திரமாக ஜனங்களை சாபத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் அழிந்து போகிற ஆத்துமாக்களை கர்த்தரிடத்துல திரும்புகிறதற்கு ஒரு கருவியாக நாம் நம்மை தேவன் பயன்படுத்தும்படி அவருடைய கரத்துல நம்மை அர்ப்பணிக்கிறோமா? ரெண்டாவது நம்ம பார்க்கிறோம், 37ஆம் வசனத்துல மோசே ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக ஒரு இரண்டு பேருக்கும் மத்தியஸ்தனாக மோசே காணப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இயேசுவை குறித்து, கிறிஸ்துவை குறித்து சொன்ன வார்த்தைகள் மோசேயின் மூலமாக அங்கு நிறைவேறினதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த மோசே இந்த ஜனங்களை வழி நடத்தும் போது தேவன் என்ன சொல்லுகிறார், தேவனிடத்திலிருந்து வந்த செய்தியை பெற்றுக்கொண்டு வந்து ஜனங்களுக்கு சொல்லி தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவே ஒரு தூதுவராக காணப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா? ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியத்தை கேட்டு தேவையுள்ள ஜனங்களுக்கு பரிமாற்றம் செய்கிற ஒரு தூதுவனாக நீங்களும் நானும் இது செயல்படுகிறோமா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக பாருங்க, மோசே ஒரு உடன்படிக்கை அவர் தேவனிடத்திலிருந்து நேரடியாக அவர் பெற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கிறோம். சீனாய் மலையில தேவனை சந்திக்கும் போது ஆண்டவர் தன் கையால் சொந்தமாய் எழுதின அந்த கற்பனைகளை மோசேயினிடத்துல கர்த்தர் அங்கு கொடுத்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப மோசே ஒரு நடுநிலையாக கர்த்தருக்கும் தேவனுக்கும் இருக்கிற ஒரு நடுநிலையான ஒரு மனிதனாக அவர் காணப்பட்டார். நம்முடைய சொந்த காரியங்கள், கிரியைகள் மனிதர்களை ரட்சிக்காது. நம் சொந்த முயற்சி யாருடைய வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. ஆனால் நம்முடைய தூதுவராக, நம்முடைய மத்தியஸ்தராக இருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நிமித்தமே நம் ஜனங்களை கர்த்தருக்கு நேராக நாம வழி நடத்த முடியும் என்பதை ஒரு நாளும் நம்ம என்ன செய்ய முடியாது, மறுக்கவே முடியாது. அப்ப இந்த மூன்று வசனங்களில நம்ம கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? நம்ம மோசே ஜனங்களை விடுவித்தது போல இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவருடைய வார்த்தையை நம்ம கேட்க வேண்டும். அவருடைய வார்த்தை நம்மை வழி நடத்துகிறதாக இருக்கிறது. தேவனிடத்திலிருந்து மோசே வார்த்தையை பெற்றுக்கொண்டது போல நாமும் ஒவ்வொரு நாளும் அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினாலே பிழைக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அது மாத்திரமல்ல, தேவனுக்கும் நமக்கும் உள்ள ஒரு மத்தியஸ்தராக கிறிஸ்துவை நாம நம்முடைய வாழ்க்கையில கொள்ள வேண்டும். மோசே எப்படி ஒரு மத்தியஸ்தராக ஜனங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக அவர் காணப்பட்டாரோ, நீங்களும் நானும் முழுவதுமாய் நாம் அவரை சார்ந்து ஒரு மத்தியஸ்தராக அவருடைய சமூகம் நம்மோடு கடந்து செல்லும்படியாக நம்ம ஞானத்தோடு கூட கர்த்தர் நடத்துகிற பாதையில நடக்க கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொள்வோமா? எங்கள் அன்பின் தெய்வமே, நீர் எங்களுக்கு கிருபை தாரும். நீர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு நேராக மோசேயின் மூலமாக ஜனங்களை வழி நடத்தினீரே ஆண்டவரே, அதே போல கிறிஸ்துவாகிய உம்மை நாங்கள் பின்பற்ற நித்திய வாழ்க்கைக்கு நேராய் எங்களை நடத்த வல்லமை உள்ளவராகிய கிறிஸ்துவை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சார்ந்து கொள்ள பின்பற்ற கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும், அனுக்கிரகம் செய்யும். துதி கன மகிமையாவுமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.